அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை உங்களுக்காக வழங்கக்கூடிய நான் தற்போது உங்களுக்காக அக்டோபர் பனிரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை உள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலனை வழங்க உள்ளேன். புரட்டாசி இருபத்தி ஆறு முதல் ஐப்பசி ஒன்றாம் தேதி வரை. இனி இந்த வாரத்திற்கான ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சூரியனானவர் வலுவாக சஞ்சரிப்பதும் ஏழில் புதன் சஞ்சரிப்பதாலும் எந்த ஒரு விஷயத்திலும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எதிர்பாராத தனச்சேர்க்கை ஏற்பட்டு உங்கள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் எதையும் சமாளித்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். சனி பகவான் தற்போது வக்ரகதியில் இருப்பதால் கடந்த கால நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு முன்னேற்றமான பலன்களை பெறுவீர்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு குறிப்பாக மற்றவர்களால் முடிக்க முடியாத ஒரு காரியத்தை கூட நீங்கள் தலையிட்டு சிறப்பாக செய்து முடித்து அதிகாரியிடம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பனிரெண்டு ஞாயிறு பதிமூணு திங்கள் ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிகவும் சிறப்பு.
ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஐந்தில் சஞ்சரிப்பதும் ஆறில் செவ்வாய் ரெண்டில் குரு சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதிலும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பிள்ளைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. அதிகாரிக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது விலகி அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது பதினாலு செவ்வாய், பதினஞ்சு புதன், பதினாறு வியாழன் ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன், ஐந்தாம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பாகும். அடுத்து குறிப்பாக சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்பட்டாலும் எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் படிப்படியான வளர்ச்சிகள் உண்டாகும். தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது.
குறிப்பாக இந்த வார இறுதியில், குறிப்பாக பதினெட்டாம் தேதி அன்று குரு பகவான் அதிசாரமாக இரண்டாம் வீட்டுக்கு செல்ல இருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வளர்ச்சியும் எதிர்பாராத ஒரு அனுகூலங்களையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலைக்கு செல்பவர்கள் தற்போதைக்கு பொறுமையை கடைபிடித்தால் விரைவில் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் பனிரெண்டு ஞாயிறு, பதிமூணு திங்கள், பதினேழு வெள்ளி, பதினெட்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, அடுத்து குறிப்பாக முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சூரியனானவர் சாதகமாக அமையப்பெற்று நான்கில் புதன் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எடுக்கும் முயற்சியில் சாதகமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. பொதுவாக உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது, வண்டி வாகனங்களில் செல்கின்ற போது சற்று பொறுமையோடு செல்வது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது மிகவும் சிறப்பு. வேலையாட்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெற முடியும். தற்போதைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் ஒரு சில நல்ல வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் விரைவில் உங்களுக்கு ஏற்படும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு யோகமானது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கிறது. சக ஊழியரிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினாலு செவ்வாய், பதினஞ்சு புதன், பதினாறு வியாழன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும்.
சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் சாதகமாக அமையப்பெற்று ரெண்டில் சுக்கிரன் மூன்றில் செவ்வாய் சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு பெரிய இடத்து நட்பு கிடைப்பதால் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது தற்போது உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். பொதுவாக கணவன் மனைவியிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது. கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பனிரெண்டு ஞாயிறு, பதிமூணு திங்கள், பதினேழு வெள்ளி, பதினெட்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. Kanni ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் சுக்கிரன், ரெண்டில் புதன், ஆறில் ராகு சஞ்சரிப்பதால் நீங்கள் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் தற்போது வக்கரகதியில் இருப்பதால் எதிர்பாராத உதவிகள் சில கிடைக்கும். குறிப்பாக உங்கள் ராசியில் சூரியன், ரெண்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கோபத்தை சற்று குறைத்து கொண்டு பொறுமையோடு செயல்படுவது மிக மிக நல்லது. சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் விரைவில் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக சின்ன சின்ன நெருக்கடிகள் தற்போது நிலவினாலும் இந்த வார இறுதியில் குறிப்பாக பதினெட்டாம் தேதி அன்று உங்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக லாபஸ்தானத்திற்கு செல்ல இருப்பது ஒரு நல்ல அமைப்பாகும். அதன் காரணமாக எதிர்பாராத வகையில் ஒரு சில அனுகூலங்களை வருகின்ற நாட்களில் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்பட்டால் நல்ல ஒரு வளர்ச்சியினை அடைய முடியும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது வேலை பளு இருந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அதிகாரிகள் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் கடினமான பணியை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு பலம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பன்னெண்டு ஞாயிறு, பதிமூணு திங்கள், பதினாலு செவ்வாய், பதினஞ்சு புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. துலா ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் குரு சஞ்சரிப்பதும், ஜென்ம ராசியில் புதன், லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. நல்ல நட்புகள் உங்களை நாடி வரும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. தொழில் ரீதியாக பொறுமையோடு செயல்பட்டால் ஒரு நல்ல வளர்ச்சியை அடைய முடியும். தொழில் தொடர்பான முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது நல்லது. வேலையாட்களை அனுசரித்து செல்வது மிக மிக சிறப்பு. வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு இருக்கிறது என்றாலும் வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். பொதுவாக உடனிருப்பவர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருந்தால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில நேரங்களில் உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினாலு செவ்வாய், பதினஞ்சு புதன், பதினாறு வியாழன், பதினேழு வெள்ளி, பதினெட்டு சனி ஆகிய நாட்களில் ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் சிவன் வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைய முடியும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் சஞ்சரிப்பது உன்னதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. எதிர்பாராத அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும்.
உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உண்டு. தொழில் வியாபாரத்தில் தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக இந்த வார இறுதியில், குறிப்பாக பதினெட்டாம் தேதி அன்று உங்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக ஒன்பதாம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பது ஒரு நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக வருகின்ற நாட்களில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியானது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பொதுவாக வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் சூழ்நிலையை புரிந்து நடந்து கொண்டால் அதிகாரியிடம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. வருகின்ற நாட்களில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினாறு வியாழன், பதினேழு வெள்ளி, பதினெட்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். பனிரெண்டு ஞாயிறு, பதிமூணு திங்கள் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராசிரமம் இருப்பதால் அந்த நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக பன்னெண்டு பதிமூணு ஆகிய நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். dhanusu ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன், பதினொன்றாம் வீட்டில் புதன் செவ்வாய் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பண வரவுகள் ஏற்பட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு நேரமாகும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும்.
பொதுவாக அதிகாரிகள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். பயணங்கள் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு பனிரெண்டு ஞாயிறு பதிமூணு திங்கள் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கிறது. பதினான்கு செவ்வாய், பதினஞ்சு புதன், பதினாறு வியாழன் மதியம் ரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதாவது பதினாலு செவ்வாய், பதினஞ்சு புதன், பதினாறு முற்பகல் காலங்களில் உங்களுக்கு சந்திராசிரமம் இருப்பதால் அந்த நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என்பதனை பற்றி பன்னெண்டு பதிமூன்று சிறப்பாக இருக்கும் என்று கூறினேன். இந்த பதினாலு பதினஞ்சு பதினாறு ஆகிய நாட்களில் சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முயற்சிகளை தற்காலிகமாக தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாகவும் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாகவும் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு குறிப்பாக பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், பத்தாம் வீட்டில் புதன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இக்கட்டான நேரத்தில் நல்ல ஒரு ஆதரவு கிடைத்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். பேச்சில் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. கணவன் மனைவி இடையே ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் என்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். வேலை பளு இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். இந்த வார இறுதியில் குறிப்பாக குரு பகவான் அதிசாரமாக உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பதும், அதுபோல பதினெட்டாம் தேதி அன்று உங்களுக்கு குருவும் ஏழாம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பது, சூரியனும் பத்தாம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாகும். அதனால் இந்த வார இறுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது.
பொதுவாக உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது, பேச்சில் நிதானத்தோடு இருப்பது, உடனிருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பனிரெண்டு ஞாயிறு, பதிமூணு திங்கள், பதினான்கு செவ்வாய், பதினஞ்சு புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். பதினாறு வியாழக்கிழமை மதியம் குறிப்பாக ரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு பதினேழு வெள்ளி, பதினெட்டு சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராசிரமம் இருப்பதால் அந்த நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் சிறப்பு என பார்க்கின்ற பொழுது தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு ஏற்படும். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசியை குரு பார்ப்பதும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு நல்ல ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்களும் உண்டு. ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் கோபத்தை குறைத்து கொண்டு எதிலும் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. பொதுவாக பேச்சில் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். நீங்கள் விளையாட்டுத்தனமாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் என்பதால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சற்று பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. தொழில் ரீதியாக உங்களுக்கு பார்க்கின்ற பொழுது தேவையில்லாத ஒரு நெருக்கடிகள் இருக்கும். வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. உத்தியோகத்திருப்பவர்களுக்கு அதிகாரியிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது பதினான்கு செவ்வாய், பதினஞ்சு புதன், பதினாறு வியாழன், பதினேழு வெள்ளி, பதினெட்டு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் வழிபாடு மேற்கொள்வது, மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது மிக மிக சிறப்பு. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன், எட்டாம் வீட்டில் செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும்.
கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு உண்டாகும். அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் உண்டாகும். பேச்சில் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது நல்லது. பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்கின்ற போது சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து செல்வது நல்லது. தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு சில முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது சின்ன சின்ன நெருக்கடிகள் தற்போது இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் ஏற்படும். பொதுவாக அதிகாரியிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினாறு வியாழன், பதினேழு வெள்ளி, பதினெட்டு சனி ஆகிய நாட்கள் சற்று சாதகமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நேயர்களே, இந்த வார ராசி பலனை இதுவரை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.